Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ சற்றுமுன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி சம்மந்தமாக ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், தொடக்க கல்வி இயக்குநர் அவர்களாக இருக்கட்டும், திட்டமிட்டபடி ரெண்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ பெற்றோர்கள் அப்புறம் மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கொரோனா தொற்று வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக இப்போ இருக்கக்கூடிய காரணத்தினால ஸோ இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் அதாவது மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோ கூட போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். மாணவ மாணவிகளுக்கு கோடை விடுமுறையில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ரெண்டு நாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடை விடுமுறை முடியறதுக்கு இருக்குது. ஸோ ஜூன் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தினாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்க்க போனோம்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கோடை வெப்பம் அதிகமாக இருக்குது, ஸோ பள்ளிகள் திறப்பு தேதி தள்ளி போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கோடை வெப்பம் குறைஞ்சிருக்குது. ஸோ இப்போ பருவமழை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பரவலாக பெஞ்சிக்கிட்டு வர காரணத்தினால வெப்பம் குறைஞ்சிருக்குது. அதனால பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி திட்டமிட்டபடி திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுலேருந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக கடந்த ரெண்டு மூணு நாளாக வந்து பார்க்க போனோம்னா கொரோனா தொற்று வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரதுனால தமிழகத்தில் இந்த பள்ளிகள் திறப்பு தேதியில் அதான் மாற்றம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களாக இருக்கட்டும், மாணவ மாணவிகள் ஸோ என்ன தமிழக அரசுலேருந்து இதுக்கு முன்னேற்பாடுகள் பண்ண போறாங்க, பள்ளிகள் திறப்பு தேதி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கப்படுமா இல்லை வந்து ஜூன் திட்டமிட்டபடி ரெண்டாம் தேதியை திறப்பாங்களா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இப்போ நம்ம கல்வித்துறை அமைச்சர்களாக இருக்கட்டும், அவங்களுடைய அமைச்சர்கள் கூட முதலமைச்சர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் ஸோ ஸ்கூலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி திட்டமிட்டபடி திறக்கலாமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கலந்து பேசிக்கிட்டு இருக்கிறதாவும் ஒரு புதிய தகவல் வெளிவந்திருக்குது. ஸோ மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய புத்தகங்களாக இருக்கட்டும், யூனிஃபார்மாக இருக்கட்டும், அரசு பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளிகள் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாமே ஸோ தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி அந்த முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்களாக இருக்கட்டும், யூனிஃபார்ம் எல்லாம் ஸோ வழங்குறதுக்கு எல்லாமே தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்க்க போகணும்னா இந்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்புங்கிறது ஜூன் ரெண்டாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஒருவேளை இந்த பள்ளிகள் திறப்பு தேதி வேற ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வராங்க, வேற ஏதாவது அதிகாரப்பூர்வமான தகவல் தெரியப்படுத்தினா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல வேற ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.